பாட்டி பாட்டி, அம்மா அப்பா.
ஐயா பேராண்டி ரெடி ஆயாச்சப்பா?
ஆமா பாட்டி, ரெடி ஆயிட்டோம். ஹாப்பி பொங்கல் பாட்டி.
ஹாப்பி பொங்கல் பாட்டி. உங்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் பூ. ரெண்டு பேரும் இதே மாதிரி சேர்ந்து சந்தோஷமா எல்லா பொங்கலையும் கொண்டாடணும்.
Thanks பாட்டி.
அதான் எல்லாத்தையும் உங்க இஷ்டப்படிக்கு நடத்திட்டே, இப்ப எதுக்கு எங்களை கூடணும்? நாங்க யார் உங்களுக்கு?
சரோஜா, பொங்கல் அதுவுமா பிள்ளைல அப்படி பேசாதம்மா.
அம்மா மன்னிச்சிருங்கம்மா, உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லாம செஞ்சது தப்புதாம்மா. மன்னிச்சிருங்கம்மா. நீங்க அத்தை மேல இருந்த கோவத்துல இதுக்கு ஒத்துக்க மாட்டீங்களோன்னு நினைச்சிட்டோம். ஆனாலும் உங்க முன்னாடி கல்யாணம் நடக்கணும்னு தாம்மா உங்களையும் கூப்பிட்டோம். அதனாலதாம்மா பொய்யும் சொல்லிட்டோம். எங்களை மன்னிச்சிருங்கம்மா.
சரோஜா, பிள்ளைதான் அவ்வளவு சொல்றான்ல, நம்மளுக்கு தெரியாமலேயே கல்யாணம் நடந்தது, தெரிஞ்சுதானே நடந்திருக்கு. மன்னிச்சிரு சரோஜா, பிள்ளையில ஏத்துக்க.
சும்மா இருங்க, யாரையும் என்னால ஏத்துக்கிட முடியாது. அவிதான் எல்லாத்தையும் அவ இஷ்டத்துக்கு நடத்திட்டாவில, என் மேல நடத்தட்டும்.
சரோஜா அப்படிலாம் சொல்லாதம்மா. பொங்கல் நாள் அதுமா மன்னிச்சு ஏத்துக்க. இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வைப்போம்.
அம்மா ஹாப்பி பொங்கல்மா. அப்பா ஹாப்பி பொங்கல்பா.
ஆ, உனக்கும் ஹாப்பி பொங்கல் சூர்யா.
தேங்க்ஸ்பா.
அனுமா ஹாப்பி பொங்கல்.
உங்களுக்கும் ஹாப்பி பொங்கல் மாமா. அத்தை ஹாப்பி பொங்கல்.
ஆமா அத்தை, இன்னைக்குதான் கண்ணு தெரியுது.
சரோஜா, உன் மருமகனுக்கு கண்ணெல்லாம் நல்லா தெரியுமே. அதான் உன் மருமகனுக்கு வாழ்த்து சொல்லியெல்லாம் நீயும் பதிலுக்கு சொல்லிடுற.
ஆமா மருமவள மருமவ, யாரும் எனக்கு மருமவ இல்ல.
வாய் வேணா அப்படி சொல்லலாமா, உன் உள் மனசை கேட்டு பாரு. உன் மாமனுக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சு, இவதான் உன் மருமவான்னு மனசு சொல்லும்.
இங்க பாருமா, தேவையில்லாம பேசி நல்ல நாள் அதுவுமே என்கிட்ட வாங்கி கட்டிக்கிறாரு சொல்லிட்டேன். நாங்க பொங்கல் வைக்க போறோம்.
சரோஜா, எதுக்குமா தனித்தனியா பொங்கல் வச்சுக்கிட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து வைப்போம். நம்ம பொங்கல் வைக்க போறோம்னு சொல்லு.
இங்க பாருமா, நானும் என் புருஷனும் என் மகனும் மட்டும் தான் பொங்கல் வைக்க போறோம்.
மகன் சொல்லிட்டு மருமவளை மட்டும் வேண்டாம்னு சொன்னா என்னம்மா அர்த்தம்?
மகன் சொன்னது என் மகன் சந்துருவ சொன்னேன்.
இவனும் உனக்கு மகன் தானே?
மகன் தான் அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும். எப்ப இவ கழுத்துல தாலியை கட்டி கூட்டிட்டு வந்தானோ அந்த நிமிஷத்துல இருந்து இல்ல.
சரோஜா அப்படி சொல்லாதம்மா, என்ன இருந்தாலும் உன் மகன் தான். அவ உன் மருமவ தான். உள்ளுக்குள்ள உனக்கு பாசம் இருக்கும்னு எனக்கு தெரியும். சும்மா வாய் தான் கோவத்துல இப்படி பேசிக்கிட்டு இருக்கு. கோவத்தை விடுமா, பிள்ளைகளை ஏத்துக்க, எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வைப்போம்.
நானும் என் புருஷனும் பிள்ளை மட்டும் தான் சேர்ந்து பொங்கல் வைக்க போறோம். உங்களுக்கு வேணா நீங்க பொங்கலை வைங்க, என்னத்தை வேணாலும் வச்சுக்கிடுங்க.
சரோஜா, ஒரே குடும்பத்துல இருந்தது தனித்தனியா போய் பொங்கல் வச்சா நல்லா இருக்குமா? பாக்குறவி என்ன நினைப்பாவ? எல்லாரையும் விடு, அந்த ஆடு வச்சிருக்காளே அலமேலு, அவ என்ன நினைப்பா?
எவ என்ன நினைச்சா எனக்கு என்ன? இத்தனை நாளா என் பேச்ச கேட்காம தானே இவன் போனான். இனிமேலும் அப்படியே இருக்கட்டும். யாரையும் நான் சேர்க்க விரும்பல.
சரோஜா, எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வைப்போம். எனக்கு தனித்தனியா பொங்கல் வைக்கிறதுல இஷ்டமே இல்லை. நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம் தான், அத்தை சொன்ன மாதிரி. தனித்தனியா பொங்கல் வைக்கிறது நல்லா இருக்காது சரோஜா. நீயும் அனுவும் ஒன்னா சேர்ந்து இந்த வருஷம் பொங்கல் வைங்க. அப்பதான் நம்ம குடும்பத்துல முன்னேற்றம் வரும். அவ யாரு? உன் அண்ணன் பிள்ளை தானே, எதுக்கு நீ உன் அண்ணன் பிள்ளையவே வெறுக்கிறா?
ஏதோ தெரிஞ்சு தெரியாம தப்பு பண்ணிட்டாவ. அதுக்காக என்னால அதையே மனசுல வச்சிட்டு இருப்பியா? நீ உன் அண்ணன் பிள்ளைய காதலிக்க கூடாது, கல்யாணம் முடிக்க கூடாதுன்னு நம்ம மாட்ட சத்தியம் வாங்கினது உண்மைதான். ஆனா அனு உன் அண்ணன் பிள்ளைன்னு தெரியறதுக்கு முன்னாடியே அவன் காதலிச்சிருக்கான். அப்படி இருக்கும்போது அந்த பிள்ளைய எப்படி அவன் விடுவான்? நீ சத்தியம் வாங்கினதுனாலதான் அம்மாட்ட சொன்னா கல்யாணம் நடக்காதோன்னு அவனே கல்யாணம் முடிச்சுக்கிட்டான். அது நம்மளுக்கு தெரியாமலேயும் கிடையாது, நம்மளுக்கு தெரிஞ்சுதான் கல்யாணம் நடந்துச்சு. நீ தானே நம்ம மகனை தாலி கட்டுன்னு சொன்னா.
அதான் அதுதான் நான் செஞ்ச பெரிய தப்பு. இவ வாழ்க்கை வீணா போயிருமே நினைச்சு என் பிள்ளை தாலி கட்ட சொன்னேன். அதனாலதான் இப்ப என் மகனோட வாழ்க்கையே நாசமா போயிட்டு இருக்கு.
பாத்தியா, உன் பிள்ளை நீயே உன் வாயினால சொல்லிட்டா. பெத்த பாசம் என்னைக்குமே விட்டு போவாது சரோஜா. அணுவை உனக்கும் பிடிக்கும்ல. அந்த பிள்ளை நம்ம வீட்டுக்கு வந்து போகும்போது நீ என்ன சொன்னா? நம்ம மகனுக்கு கட்டி வச்சிடலான்னு சொன்னால. நல்ல பிள்ளை நல்ல குணம்னு வாய்க்கு வாய் சொல்லிட்டே இருப்பா. இப்ப எதுக்காக அந்த பிள்ளைய வெறுக்கிறா? உன் அண்ணன் பிள்ளைங்கிறதுக்காகவா? உன் அண்ணன் ரொம்ப நல்லவர்னு நீயே சொல்லுவாள் சரோஜா. அதே மாதிரி தானே அவர் பிள்ளையும் இருக்கும். நீ எதுக்காக ராணி அக்கா குணத்தை பார்த்துட்டு அவியல மாதிரியே பிள்ளை இருக்கும்னு நினைக்கிறா? ஏன் உங்க அண்ணனை மாதிரி இருக்காதா? உங்க அண்ணன் நல்லவர் தானே, உங்க அம்மா நல்லவிய தானே. ஏன் அனு அப்படி இருக்க கூடாது? நீ ஏன் தப்பாவே நினைக்கிறா? உன் மனசை மாத்திக்க சரோஜா, எல்லாமே சரியா தெரியும். நான் சொல்றது கேளு. இந்த வருஷம் எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வைப்போம். தனித்தனியா பொங்கல் வைக்கிறதா இருந்தா பொங்கலே வைக்காண்டா.
நீங்க இப்படி சொல்லியனால பொங்கல் வைக்காம இருக்க முடியுமா?
அப்படின்னா நம்ம மகனையும் மருமகளையும் சேர்த்துக்க, சேர்ந்து பொங்கல் வைப்போம். தனித்தனியா வச்சா நான் நிக்கவே மாட்டேன் அந்த பொங்கல்ல. எனக்கு வேற நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு, நான் போய் படுக்க போறேன்.
ஷோ கடவுளை, சேர்ந்தே வைக்க.
மா, அடுப்பெல்லாம் ரெடி பண்ணிட்டேன், விறகும் எடுத்துட்டு போய் வச்சுட்டேன். வாங்கம்மா போய் பொங்கல் வைக்கலாம்.
ஐயா சந்துரு, எல்லாரும் சேர்ந்து தான் பொங்கல் வைக்க போறோம்.
என்னது, எல்லாரும் சேர்ந்தா?
ஆமாப்பா, நீ, உங்க அண்ணே, உங்க மைனி, அப்பா, அம்மா எல்லாரும் சேர்ந்து தான் பொங்கல் வைக்க போறோம்.
அம்மா என்னம்மா இதெல்லாம்?
சந்துரு, இத உங்க அப்பா தான் சொல்லியாவ. அவங்களுக்கு இவியல சேர்க்கையில நெஞ்சு வலிக்குதான்.
அம்மா
சந்துரு, உங்க அப்பாக்காக எல்லாத்தையும் பொறுத்து தான் ஆகணும். நேராவது வாங்க போய் பொங்கலை வைப்போம்.
ச்சே, இந்த சேலை எனக்கு என்ன அழகா இருக்கு. இதை உடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே இருக்க முடியுமா? ஒருத்தருக்கும் தெரியாது. அப்புறம் நெட்ட மாதிரி புது புடவை எடுக்கலன்னு நினைச்சிருவாவ. இதை உடுத்துக்கிட்டு இந்த தெருவையும் இந்த ஊரே நாலு ரவுண்டாவது வரணும். அப்பதான் பார்க்கவே எல்லாம் இது பொங்கல் ட்ரெஸ்ஸா பொங்கல் சேலையா பொங்கல் சேலையான்னு கேட்பாவ. அது மட்டும் இல்ல, இந்த ஊருக்குள்ளே நெட்ட மாதிரி சேலை தான் அழகா இருந்த நீ வேற சொல்லுவாவ. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்துட்டு வீட்டுக்குள்ளே கட்டிட்டு இருக்க முடியுமா? போவோம், தெருவை ஒரு நாலஞ்சு ரவுண்டு சுத்துவோம். அத்தட்ட சொல்லாம போயிட்டோம்னா ஏதாவது சொல்லுவாவில, சொல்லிட்டே போவோம். ஏத்தேய் ஏத்தேய், நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் தேய்.
வெளிய போறியா? எங்க போற? உன் புருஷன் பிள்ளை எல்லாம் வீட்டுக்குள்ள இருக்கு, நீ மட்டும் ஒத்தையில எங்க பயணம் எடுத்து போற?
ஏத்தே, அது வந்து நம்ம ஊர்ல பொங்கலுக்கு விளையாட்டு போட்டி வைக்கவள, அதை போய் பார்க்க போறேன் தேய். அது மட்டும் இல்ல, இந்த நல்ல நாள்ல பெரியவளை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கணும். அதனால எங்க அண்ணனையும் மைனி பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரேன் தேய்.
ஆமா, உன் அண்ணனும் மைனியும் தான் பெரியவிய. ஆனா உன் மாமனாரும் புருஷனும் உனக்கு சின்னவிய தானே. அதனால எங்களோட விட்டுட்டு பயணம் எடுத்து ஊர் வெளிய போ.
ஏத்தே, நீங்க வீட்டுக்குள்ள தானே இருக்கீங்க, எப்ப வேணாலும் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிடலாம் தேய். அது மட்டும் இல்லாம உங்க கூட இருக்கிறதுனால நீங்க இனி வாழ்த்திட்டே தானே இருப்பீங்க. ஆசீர்வாதம் எப்பயாவது தான் கிடைக்கும், அதுவும் நேரடியா போய் தான் வாங்க முடியும். அதனால முதல்ல போய் வாங்கிட்டு வந்துடுங்க தேய்.
ஆமா, வாங்க போறாள, வாங்க. ஆமா, இந்த சேலைய நீ இது வரைக்கும் கட்டி நான் பார்த்ததே இல்லையே. ஒரு மாதிரி புதுசா இருக்கு, தினுசா இருக்கு.
ஐயோ, சேலை கிளவி கண்டுபிடிச்சிட்டேன். ஏதி எடுத்த கிளவி வயசாயிட்ட கண்ணு தெரியாத பார்த்தா நல்லா தெரியுதே. என்ன சொல்லி சமாளிக்க? ஏத்தே, இந்த சேலை கேட்கறீங்களா? இது ஏன் சேலை தான் தேய். நான் கல்யாணம் ஆன புதுசுல அடிக்கடி கட்டுவேன், இப்பதான் கட்டுறதே கிடையாது.
இல்லையே, பார்த்தா புது சேலை கணக்கால தெரியுது, நல்லா இருக்கே.
நல்ல இல்லாம எப்படி இருக்கும்? ரெண்டாயிரம்ல
என்னது ரெண்டாயிரமா?
இல்லத்தே, அந்த நாளையிலே ரெண்டாயிரம் கொடுத்து எங்க அம்மா வாங்கி தந்தது.
என்னது உங்க அம்மையா சாவறதுக்கு முன்னாடியே வாங்கி தந்தாங்க?
இல்லத்தே, எங்க அம்மா இல்ல, எங்க மைனி மைனி கல்யாணம் ஆக போதே நீ வாங்கி தந்த அவி ஞாபகத்தமா தான் கட்டிட்டு இருக்கேன்.
நல்லா கட்டுவா. உன் மைனிகாரி வாங்கி தந்திருப்பா, நான் நம்பிட்டேன். இத பார்த்தாலே பழைய சேலை மாதிரி தெரியல, புதுசு மாதிரி தான் இருக்கு. மரியாதையா உண்மையை சொல்லிடு. இப்ப இந்த சேலைய பொங்கலுக்காக எடுத்தியோ?
ஆமாத்தே, பெட்டிக்குல இருந்து எடுத்தேன்.
நீ இப்படி எல்லாம் கேட்டா சரிப்பட்டு வர மாட்டா. உண்மையே வந்துடாது. ஆனந்தி, ஏய் ஆனந்தி,
என்னது இது? என் புருஷனை கொடுத்து கிளவி அவர்ட்ட என்ன கேட்க போகுதுன்னு தெரியல. புதுசுன்னு அவர்ட்ட சொல்லிவிட்டேன்னு வளரிடுவாரோ?
என்னம்மா
உன் பொண்டாட்டிய பாரு.
அவளுக்கு என்ன நெட்ட மாதிரி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு புது சேலை எடுத்தேன்னு சொன்னி, அது இந்த சேலை தானோ?
ஐயோ, பியாதி எடுத்த புருஷன் போட்டு உடச்சுட்டானே. கிளவி வேற முறைக்குதே, மண்டை உடச்சு விடுமே, என்ன செய்ய?
ஓஹோ, ரெண்டாயிரத்துக்கு சேலை எடுத்திருக்காங்க, சேலை. அப்போ என்கிட்ட சம்பளம் தரலன்னு பொய் சொல்லியிருக்கா. மாசம் மாசம் அப்படின்னு பொய் சொல்லி சொல்லி ரூபாய சுருட்டி இருக்கா. இது வரைக்கும் சுருட்டின ரூபாய ஒழுங்கா தந்துட சொல்லிவிட்டேன்.
ஏத்தே, சுருட்ட வரல உருட்ட வரல தேய். எங்க மைனி கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்து தந்ததுன்னு இவர்கிட்ட சொன்னேன். அதைத்தான் இப்படி ஞாபகம் வச்சுட்டு சொல்லியாரு.
நெட்ட மாதிரி பொங்கலுக்கு தானே எடுத்தேன்னு சொன்னா?
அது கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து பொங்கலுக்குங்க. ஏங்க என் உயிரை வாங்குறிய?
நல்லா மிரட்டு என் பிள்ளைய. என் மவன் தான் உண்மையை கரெக்டா சொல்லியானே. உன் உருட்டலுக்கு மிரட்டலுக்கு என் மவன் பயப்படுவான்னு நினைக்காதே. அவன்லாம் பயப்பட மாட்டான் உன்கிட்ட. வியாதி எடுப்பா, அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துல ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வச்சுட்டு மூணாயிரத்தை என் கையில தந்திருக்கா. அந்த ரெண்டாயிரத்துக்கு இப்ப புதுசா பட்டு சேலை எடுத்திருக்கானே. நான் கேட்டதுக்கு மைனி எடுத்து தந்தா மச்சான் எடுத்து தந்தான்னு கதை. இந்த ராணி சம்பளத்தை புடிச்சுக்கிட்டான்னு பொய் வேற. அவ சரியா தான் தந்திருக்கா, நீ தான் பொய் சொல்லியிருக்கா. மரியாதையா இந்த சேலையை கொண்டு போய் கடையில கொடுத்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வரா.
ஆ, கடையில கொடுத்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கியாவே. பிளவுஸ் எல்லாம் தச்ச பிறகு கடைக்காரன் ரெண்டாயிரம் ரூபாய் தருவானோ?
அப்போ எனக்கு தெரியாம தான் நீ திருட்டுத்தனமா ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டு போய் எடுத்திருக்கா. இப்ப உண்மை உன் வாயினாலே வந்துட்டுல.
அப்ப எடுத்த இப்ப கொண்டு கொடுத்தா யார் வாங்குவான்னு சொல்ல வரேன். அதுவும் இத்தனை வருஷம் கழிச்சு.
நல்லா நடி, உன் வாயினாலே உண்மை வந்த பிறகு நடி. பார்க்கும் போதே தெரியுது புது சேலைன்னு. நல்ல நாடகம் போடு.
நெட்ட மாதிரி இந்த சேலை உனக்கு ரொம்ப அழகா இருக்கு. உன் சேலை கலர்ல எனக்கு மேட்சிங்கா சட்டை எடுத்துக்கலாம்ல?
ஏங்க, ரோஸ்ல எடுக்கலாமா இல்ல ப்ளூல எடுக்கலாமா?
நான் விளக்கு மாத்த எடுக்கலான்னு இருக்கேன்.
சி, அதெல்லாம் பொங்கலுக்கு உங்க மகன் போட முடியாது தேய். ஏங்க, ப்ளூல எடுத்துருவோமா? ரூபா தாங்க எடுத்துட்டு வரேன்.
இல்ல நெட்டுமா, ரோஸ்ல எடுப்போம், அப்பதான் அழகா இருக்கும்.
ஆனா இந்த வருஷம் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு ரூபாய் இல்லைங்கிறதுனால தான் பொங்கலுக்கு யாருக்குமே துணி எடுக்காம பிள்ளைகளுக்கு மட்டும் எடுப்போம்னு ரெண்டு பிள்ளைகளுக்கு மட்டும் எடுத்தேன். இவ என்னடான்னா இவளுக்குமே எடுத்துட்டு வந்திருக்க, இப்ப உனக்கு வேற சட்டை எடுக்கணுங்க. இப்படி எடுக்கிறீங்களே, என் மகளுக்கு சேர்த்து எடுக்கலாம்ல.
ஏம்மா நீங்க முதல்ல சொல்லிருக்கலாம்ல, தங்கச்சிக்கு எல்லாருக்குமே சேர்த்து எடுத்துருக்கலாம்ல. நீங்க தான் ரெண்டு பேத்திகளுக்கு மட்டும் எடுக்க போதும் போதும்ட்டிய.
சின்ன பிள்ளைகளு புது துணி போட ஆசைப்படுமேனு எடுத்து கொடுங்க அண்ணே. இந்த இந்த வளர்ந்த மாடிக்கே புது துணி போட ஆசை வந்திருக்கு. என் மவ பாவம் புருஷன் இல்லாம இருக்கா, அவளுக்கு ஒரு சேலை எடுத்து கொடுக்கணுங்கிற நினைப்பு யாருக்கும் வரையில.
ஏம்மா அப்ப நானும் நெட்ட மாதிரியும் போயிட்டு உங்களுக்கும் அப்பாவுக்கும் தங்கச்சிக்கும் எனக்கும் சேர்த்து எடுத்துட்டு வந்துடுறேன்.
வேண்டாம் வேண்டாம், உனக்கு ஒரு சட்டை எடுத்துட்டு அவளுக்கு ஒரு சேலையை மட்டும் எடுத்துட்டு வந்து கொடு. எங்களுக்கு அடுத்த வருஷம் பாப்போம்.
ஆ சரிம்மா, ஒரு மூணாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வாங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆயிரத்தி ஐநூறு தாரேன், உனக்கு ஐநூறு ரூபாயில ஒரு சட்டை எடு. அவளுக்கு ஆயிரத்துல நல்ல பட்டு புடவையை எடுத்துட்டு வா போதும்.
ஆ, ஆயிரம் ரூபாயில நல்ல சேலை எங்க இருந்து கிடைக்கும்? என்னை மாதிரி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாதான் கிடைக்கும்.
போதும் போதும், என் மவளுக்கு அது போதும். நீ எடுத்துட்டான்னு ரொம்ப பீட்டாத குமரி. அடுத்த மாசம் சம்பளம் முழுசா வரையிலன்னா அதுக்கு பிறகுதான் இருக்கு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஒரு நல்ல நாள் பொழுதுன்னு இல்ல இவளுக்கு. எப்ப பாரு இந்த பீடி தட்டை எடுத்து வச்சுட்டு உட்கார்ந்துறியா. பொங்கலாச்சே, ஏதாவது செஞ்சு கொடுத்த ஒண்ணு கிடையாது. என்னாலும் போல ரெண்டு இட்லியை வாங்கிட்டு வந்து போட்டுட்டு அந்த ஆளை பீடி சுத்த உட்கார்ந்தாச்சு. ஏட்டி மருமவளே, ஆ என்னத்தே இன்னைக்கு பீடி சுத்திட்டே தான் இருப்பியா? வீட்டுல பிள்ளையில இருக்கு, உன் புருஷன் இருக்கா, நான் இருக்கேன். ஏதாவது செஞ்சு கொடுத்தோம் சாப்பிடுறதுக்கு ஒண்ணு கிடையாது. காலையில வெளிய வாசல்ல வச்சு பொங்கல் வைக்கலாம்னு சொன்னேன், குக்கர்லயே பொங்கல் வச்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டா. இப்படி வந்து பீடி எடுத்து வச்சு உட்கார்ந்துகிட்டா எப்படி வீட்டுல சமைக்கிறது? ஏத்தி இப்ப என்ன சமைக்கணும் உங்களுக்கு? மதியத்துக்கு சோறு பொங்கணும்ல. காலையில செஞ்ச பொங்கலை யார் சாப்பிட்டிய? அந்த ஆள இருக்கு, போய் அதை எடுத்து வச்சு சாப்பிடுங்க மதியத்துக்கு. காலையில பொங்கலை சாப்பிட சொன்னா இட்லி தான் வேணும்னு சொல்லிட்டு கடையில போய் இட்லி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். பொங்கலை மதியமாவது திங்கணும்ல. போங்க, வெண் பொங்கல் இருக்கு, சக்கரை பொங்கல் இருக்கு, அதை எடுத்து வச்சு சாப்பிட சொல்லுங்க பிள்ளைகள. நீங்களும் அதே சாப்பிடுங்க, என் புருஷனுக்கு அதே வச்சு கொடுங்க. என்னால வந்து சோறு பொங்கி குழம்புலாம் வச்சிட்டு இருக்க முடியாது. திங்கக்கிழமை கம்பெனியில போய் பீடியை கொடுக்கணும். அதனால நான் ரொம்ப அவசர அவசரமா சுத்திட்டு இருக்கேன். ஏட்டி இன்னைக்கு பொங்கல், பொங்கல் நாளாதுமா இந்த வேலையை எடுத்து வச்சுட்டு வீட்டுல வேலை செய்ய மாட்டேன்னு உட்கார்ந்துருக்கா. பொங்கல் தானே, பொங்கல் அன்னைக்கு பொங்கல் தான் சாப்பிடணும், சோறுலாம் சாப்பிடக்கூடாது. காலையிலேயே அந்த பொங்கலை தின்றுருந்தா நான் மதியத்துக்கு ஏதாவது செஞ்சிருப்பேன். காலையிலேயே இட்லி தோசை தான் வேணும்ட்டே, அதனால கடையில போய் வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன். இப்போ மதியத்துக்கு சமை சமைனா எப்படி முடியும்? பொங்கல்லாம் வேஸ்டா போயிரும், அதை சாப்பிடுங்க. ராத்திரிக்கு ஏதாவது டிஃபன் செஞ்சு தரேன். சும்மா இனி எழுப்பிட்டே இருக்காதுங்க அத்தை. சீட்டு பணம் கொடுக்கணும், அதனால நான் அவசர அவசரமா பீடியை சுத்திட்டு இருக்கேன். எப்ப பாரு சீட்டு பணம் கொடுக்கணும், ரூபாயை சேர்க்கணும், ரூபாயை சேர்க்கணும். மாமியார் வயசானவ இருக்காளே, அவளுக்கு தகுந்த மாதிரி சமைச்சு கொடுக்கணும்னு உனக்கு நினப்பில்ல. காலையில பொங்கல் வச்சுதான் வச்சேன், யாராவது சாப்பிட்டீங்களா?
ஹோட்டல்ல தான் வேணுங்கிறியா, அதனால கொண்டு போய் காசு அங்க போட்டு வாங்கிட்டு வந்து கொடுக்க வேண்டியிருக்கு. மதியத்துக்கு சோறு வேணும்னு கேக்குறிய, செஞ்சு வச்ச பொங்கலை தூரையா போட முடியும்? ரூபாயை வேஸ்ட் பண்ணாதங்க தே, இருக்கத வச்சு சமாளிங்க. அப்படி இல்லனா மாசம் மாசம் எனக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் தாங்க போதும். நான் பாட்டுக்கு எந்த வேலையும் செய்யாம உங்களுக்கு வீட்லயே இருந்து மூணு வேளைக்கு ஆக்கி போடி. ஒரு வீட்டுக்கு ஆக்கி போடுற வேலைக்கு போனதுனால தான் எட்டாயிரம் ரூபாய் தந்தாவே. நீங்க அவ்வளவு தராண்ட ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் தாங்க, சீட்டு பணம் கட்டணும். ஆமா, சொந்த வீட்டுல சமைக்கிறதுக்கு ரூபா தருவாவே. சரி, நீங்க சம்பளமா நினைச்சு தராண்டா, சீட்டு பணத்தை கட்டுங்க. ஆமா ஆமா கெட்டுவாவே. நீ தானே உழைச்சி கட்டுறேன்னு சொன்னா உழைச்சி கெட்டு. அப்படின்னா உழைக்க விடுங்க. சும்மா நொய் நொயின்னு வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்காதங்க, எனக்கு வேலை செய்ய விடுங்க. உனக்கு என் மாமா உழைச்சு தரது பத்தாம சீட்டு சேர்றா, அங்கன இங்கன போய் கடனை வாங்கியா, அதனால தானே வேலைக்கு போக வேண்டியிருக்கு. நான் கடன் வாங்குறதும் சீட்டு சேர்றதும் எனக்காக இல்ல, என் பிள்ளைகளுக்காக தான். அவைய சம்பாதிக்கிற ரூபாய் சாப்பாட்டுக்கே சரியா போயிருது, கொஞ்சம் கூட மிச்சம் எடுக்க முடியல. நானும் வேலைக்கு போனாதானே என் பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்ய முடியும். அதுக்கு தான் வேலைக்கு போறேன். சும்மா எல்லாத்துக்குமே அட்ஜஸ்ட் பண்ணாம இப்படி பேசாதங்க தே. ஒழுங்கு மரியாதையா போய் சோத்த வெட்டி என்கிட்ட இப்படி வாய்க்கு வாய் அடிச்சுட்டு இருக்காத. அப்புறம் என் மவன்கிட்ட போய் சொல்லிடுவேன்னு சொல்லிட்டேன். எத்தி பொங்கல் சாப்பிடுங்க தே, சட்னி இருக்கு, வெண்பொங்கலை சாப்பிடுங்க, இல்லைன்னா சக்கரை பொங்கலை எடுத்து வச்சு சாப்பிடுங்க. நான் ராத்திரி கொஞ்சம் சீக்கிரமே சமைச்சு தரேனே, என்னை வேலை செய்ய விடுங்களா? முடியாது முடியாது, வந்து சோத்த பொங்கு சொல்லிட்டேன். சும்மா வந்து சொல்லிட்டே கிடக்க முடியாது, சீக்கிரம் வா. சே, இந்த கிழவி இருக்கிறதா எனக்கு தொல்லையே. என் பிள்ளையும் புருஷனும் கூட இருக்கதை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுருவாங்க. என் பிள்ளையில சக்கரை பொங்கலை சாப்பிட்றியேன்னு சொல்லிச்சு. அவர் எப்படியாவது ஏமாத்தி வெண்பொங்கலை கொடுத்துருப்பேன். இந்த கிழவியோட தொல்லை தாங்க முடியல. சோத்த பொங்கு சோத்த பொங்குங்குது. சோத்த பொங்கி வச்சுட்டு அப்படியே தின்னு கிழிச்சிடுற மாதிரி தான். உப்பு இல்ல உரப்பு இல்லைன்னு அதுக்கு ஆயிரத்தி எட்டு குறை சொல்லிக்கிட்டே திங்கும். இதுக்கு அந்த பொங்கலே தின்னுட்டு நாலு குறை சொல்லிட்டு போலாம். எதுக்குதான் சோதிக்குதே இப்படி தெரியல. நானே சீட்டு பணம் கட்டுறதுக்கு ரூபாய் இல்லாம பீடியை சுத்திட்டு கிடக்கேன். இதுல இது வேற, சோத்த பொங்கி போட்டு துவல் அரைச்சு கொடுத்துட்டு வரணும் இதுக்கு.